சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட நியூஸ் கிளிக் ஊடகத்தின் நிறுவனர் மற்றும் ஆசிரியர் பிரபீர் புர்காயஸ்தாவை விடுதலை செய்து உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. சீனாவிடமிருந்து நிதியுதவி பெற்று நியூஸ் கிளிக் ஊடகம் மூலமாக தேச விரோத பிரச்சாரத்தை பிரபீர் புர்காயஸ்தா ஊக்குவித்ததாக நியூயார்க் டைம்ஸ் இதழில் செய்தி வெளியானது. இதனையொட்டி டெல்லியில் உள்ள நியூஸ் கிளிக் அலுவலகம் மற்றும் பிரபீர் புர்காயஸ்தா வீடுகளில் டெல்லி போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அதன் பின்னர் கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி பிரபீர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் கைது நடவடிக்கையை எதிர்த்து பிரபீர் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி தீர்ப்பின் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் பி ஆர் கவாய், சந்தீப் மேத்தா அமர்வு ரிமாண்ட் விண்ணப்பத்தின் நகலை பிரபீருக்கு வழங்காதது சட்டவிரோதமாகும். எனவே அவரது கைது நடவடிக்கை செல்லாது. இதனால் இந்த வழக்கிலிருந்து பிரபீரை நாங்கள் விடுதலை செய்கிறோம் எனவும் அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் விடுதலை ஆகும்போது சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்தில் ஜாமீன் பத்திரங்களை வழங்க வேண்டும் எனவும் தீர்ப்பளித்துள்ளனர்.